டார்க் காமெடி கதையம்சத்தில் படங்களை எடுப்பது எளிது கிடையாது. குறிப்பிட்ட காட்சியின் நகைச்சுவை ரசிகர்களுக்கு கவர தவறினால், படம் தோல்வியை காண வாய்ப்புள்ளது. இந்த பதிவில் தமிழ் சினிமாவை கலக்கிய டார்க் காமெடி படங்களை பற்றி காணலாம். டார்க் காமெடி கதையம்சம் கொண்ட சூது கவ்வும் படத்திற்கு ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு கிடையாது. இரண்டாயிரத்து பதிமூன்று இல் வெளியான இந்த படத்தில் vijay சேதுபதி, பாபி சிம்ஹா, அசோக் செல்வன் போன்ற நட்சத்திர பட்டாளம் நடித்திருந்தனர். சித்தார்த்தின் ஜில் ஜங் ஜக் திரைப்படம் இரண்டாயிரத்து பதினாறு இல் வெளியாது. இந்த படத்தின் கதைகளமும் வித்தியாசமாக இருக்கக்கூடும். கோகோயின் பெயிண்ட் பூசப்பட்ட காரை குடிபோதையில் மிஸ் செய்து அலையும் காட்சிகள் பார்வையாளர்களிடம் சிரிப்பை உண்டாக்கக்கூடும். சிவா மற்றும் எஸ்பிபி சரண் நடித்துள்ள வா குவாட்டர் கட்டிங் படம் இரண்டாயிரத்து பத்து இல் வெளியானது. வெளிநாடு செல்வதற்கு முன்பு ஆல்கஹால் குடித்திட போராடும் சிவாவின் காட்சிகள் பார்வையாளர்களிடம் வரவேற்பை பெற்றது. இரண்டாயிரத்து ஐந்து இல் வெளியான இந்த படத்தில் கமல்ஹாசன் காது கேட்காத நபராக நடித்திருப்பார். அப்போது பசுபதியுடன் சேர்ந்து டிஎஸ்பி மகனை கடத்த செல்லும் போது ஏற்படும் உரையாடல்கள் ரசிகர்களிடையே சிரிப்பை உண்டாக்கும். நெல்சன் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான டார்க் கமெடி திரைப்படமான டாக்டர் புள்ளி ஒன்று பூஜ்யம் பூஜ்யம் கோடி ரூபாய் வசூலை புரிந்து சாதனை படைத்தது. குழந்தைகளை கடந்து செல்லும் காட்சியிலும் ஏராளமான டைமிக் காமெடி வைக்கப்பட்டிருக்கும். நட்டி நட்ராஜ் நடிப்பில் வெளியான சதுரங்க திரைப்படத்தின் கதைக்களம் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்தது. புதுமையான விதங்களில் மக்களை ஏமாற்றி பணத்தை கொள்ளை அடிக்கும் காட்சிகள் சுவாரஸ்யமாக இருக்கக்கூடும். ஓவியா நடித்த மூடர் கூடம் திரைப்படம் இரண்டாயிரத்து பதிமூன்று இல் வெளியானது. வீட்டில் கொள்ளையடிக்க கும்பலாக சென்றபோது அங்கு நிகழும் விஷயங்கள் சுவாரஸ்யமாகவும் நகைச்சுவையாக இருக்கக்கூடும். ஒவ்வொரு கதாபாத்திரத்தின் உரையாடலும் வித்தியாசமான பாணியில் இருக்கும்.